ஆண்டவர் கேட்கிறார் ஒரு தூதனை பார்த்து, பூமியில போய் எனக்கு விலையேற பெற்ற விலை மதிப்பில்லாத ஏதாவது ஒரு பொக்கிஷத்தை நீ கொண்டு வருவியா அப்படின்னு ஒரு தூதனை கர்த்தர் அனுப்பி வைத்தாராம். அந்த தூதன் உலகம் முழுவதும் தேடி தேடி பார்த்து பொன்னை, வெள்ளை, வெள்ளியை, வைடூரியத்தை, விலையேற பெற்ற மாணிக்கங்களை பார்த்த உடனே இந்த தூதனுடைய இருதயம் சொல்லிச்சான், இது பரலோக ராஜ்யத்தில் தெருவீதியில கிடக்குது, இது எப்படி என் தேவனுக்கு விலையேற பெற்றதா இருக்க முடியும் அப்படின்னு. அது அப்புறம் அவன் இன்னும் தேடி தேடி பார்க்கும்போது அந்த தூதன் ஒன்றை கண்டுபிடித்தான். மனிதர்களுடைய கண்களில் இருந்து வடிகிற கண்ணீர் பரலோக ராஜ்யத்திலே விலை மதிப்பில்லாத விலையேற பெற்றதாக அவருடைய துருத்தியில், நம்ம பூமியில பேங்க் லாக்கர்ல தங்கத்தையும் வைடூரியத்தையும் வைத்து சேர்த்து கொண்டு இருக்கிறோம். அதே போல பரலோக ராஜ்யத்தில் நம்முடைய கண்ணீர்கள் எல்லாம் தேவனுடைய துருத்தியிலே ஒவ்வொரு பெயர் எழுதப்பட்டு சேர்த்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.